Hi friends, இன்றைக்கி நம்ம நல்லா சாஃப்டாக நல்லா ஜூஸியாக கொஞ்சமும் மசாலா உதிராமல் நல்ல சூப்பரான ஒரு chicken 65 செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போக முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கிடுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ்லாம் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1/2 ஸ்பூன் மிளகுத்தூள், 3/4 ஸ்பூன் வத்தல் தூள், 3/4 ஸ்பூன் கரம் மசாலா, 1/2 ஸ்பூன் தந்தூரி மசாலா, 1/2 ஸ்பூன் மல்லித்தூள், 1/2 ஸ்பூன் chicken 65 மசாலா, கொஞ்சமாக கருவேப்பிலை. கருவேப்பிலை சேர்க்கும் போது ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். 1 ஸ்பூன் தயிர், 1.5 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு முட்டையில் உடச்சி ஊற்றிக்கலாம். கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துக்கலாம். இப்போ அதை எல்லாத்தையுமே லைட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இதில் லேசாக அரைச்சி எடுத்துட்டோம். இப்போ ஒரு பாத்திரத்தில் நான் ஒரு 1/2 கிலோ சிக்கனை மஞ்சள் தூள் போட்டு கழுவி வச்சுருக்கேன். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவை இதில் சேர்த்துருவோம். இது கூடவே ஒரு 2.5 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்திருக்கேன், அதையும் போட்டுப்போம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம் எல்லாத்தோட. லெமன் ஊற்ற மறந்துட்டேன், லெமன் ஒன்று சேர்த்துக்கலாம். லெமன் ஜூஸ் நிறைய சேர்க்கும் போது நல்லா சாஃப்டாக நல்லா ஜூஸியாக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இது இப்போ ஒரு அரை மணி நேரம் நல்லா இந்த மசாலாவோட ஊறட்டு. இப்போ அரை மணி நேரம் ஆகிட்டு மசாலாவில் நல்லா ஊறி வந்துட்டு இந்த பாருங்கள், தண்ணிலாம் நல்லா பிரிஞ்சு வந்துருக்கு. இப்போ பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ கடாயில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துருக்கேன். இதை ஒரு ட்ரிப் நல்லா இப்படி மிக்ஸ் பண்ணிப்போம். இப்போ எண்ணெய் நல்லா சூடாகிட்டு முதல்ல நமக்கு பிடிச்ச முதல்ல லெக் பீஸை போட்டுப்போம். அப்புறம் சிக்கனை சேர்த்துக்கலாம். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம். உங்கள் கடாயோட அகலத்தை வச்சு ஒரு ட்ரிப்பு ரெண்டு ட்ரிப்பு பொரிச்சு எடுத்துக்கிடுங்க. இப்போ ஒரு சைடு நல்லா வெந்துட்டு இப்போ நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இப்போ பின் சைடையும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா வெந்துட்டு இப்போ நம்ம எடுத்துடலாம். இப்போ மீதி இருக்கிறதையும் இதே மாதிரியே பொரிச்சிடலாம். இதையும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம். இந்த இதுவும் நல்லா வெந்துட்டு ரெண்டு பக்கமும் இப்போ இதையும் எடுத்து வச்சிடலாம்.
இப்போ நம்மளுடைய சுவையான chicken 65 ரெடி ஆகிட்டு. நீங்களும் ஒரு ட்ரிப் இதே மாதிரி வீட்டில் செஞ்சு பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணுன்னா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நம்ம சேனலில் சிக்கன் ரெசிபி நிறைய போட்டிருக்கோம். அதோடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்க, மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள்.